தினத்தந்தி நாளிதழ் TNPSC GROUP 4 தேர்வு மாதிரி வினாவிடை. டாபிக் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். தமிழறிஞர் டாக்டர் உ.வே.சா பெயரின் விரிவாக்கம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். உ.வே.சா அவர்கள் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம். அவருடைய இயற்பெயர் வேங்கட ரத்தினம்.
இவரோட தந்தை வேங்கட சுப்பு.
அவருடைய ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். இவருடைய ஆசிரியர் தான் இவருக்கு சாமிநாதன் அப்படின்னு பேர் வச்சிருப்பாரு. அதனால தான் இவர் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். அதோட சுருக்கம் தான் உ.வே.சா. இவர் தன்னோட வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். அது என் சரிதம் என்ற பெயரில் நூலாக வெளிவந்தது. உ.வே.சா அவர்களின் பெயரால் 1942இல் நிறுவப்பட்ட டாக்டர் உ.வே.சா நூல் நிலையம் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நடுவண் அரசு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் 2006ஆம் ஆண்டு இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர்? ஆன்சர் ஆப்ஷன் பி தெ.பொ. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தெ.பொ. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இவர்களோட காலம் 1901 முதல் 1980 வரை. இவர் பிறந்த ஊர் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை. திருவிக அவர்கள் தெ.பொ. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களை நடமாடும் பல்கலைக்கழகம் என போற்றியுள்ளார். இவர் ஒரு பன்மொழி புலவர். இவர் அறிந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், சமஸ்கிருதம், இந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன். திருவாடுதுறை ஆதீனம் இவருக்கு பல்கலை செல்வர் என்ற பட்டத்தை வழங்கியுள்ளது. அதே மாதிரி குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் பன்மொழி புலவர் என்ற பட்டத்தை வழங்கியுள்ளது. முதலமைச்சர் காமராஜர் தலைமையில் சிவபுரி சன்மார்க்க சபை இவருக்கு பெருந்தமிழ் மணி என்ற பட்டத்தை வழங்கியுள்ளது. சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என புகழ்ந்துரைத்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழறிஞர்கள் போற்றிய தமிழ்மொழி பெரும்புலவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் பிறந்த ஊர் திருச்சிராப்பள்ளி அருகிலுள்ள அதவத்தூர். திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கினார். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூல் இவருடைய பெருமை என்றும் உணர்த்தும். தலப்புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றார். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் அவர்களோட காலம் 1902 முதல் 1981 வரை. 1985ஆம் ஆண்டு தேவநேய பாவாணரின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலியின் முதல் தொகுதி வெளியானது.
இரண்டாவது தொகுதி 1993ஆம் ஆண்டு வெளியானது. தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேயபாவாணர். இவரோட பெயரில் சென்னை அண்ணா சாலையில் நூலகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. மன்னித்துக் கொள்க என்ற சொல்லுக்கு தூய தமிழில் பொறுத்து கொள்க என கூறியவரும் தேவநேயபாவாணர் தான். செந்தமிழ் செல்வர் என்ற பட்டம் இவருக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்டது. செந்தமிழ் ஞாயிறு என்ற பட்டத்தை வழங்கியவர் குன்றக்குடி அடிகளார். தமிழ் பெருங்காவலர் என்ற பட்டம் மதுரை தமிழ் காப்பு கழகத்தால் இவருக்கு வழங்கப்பட்டது. தேவநேயபாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 43 நூல்களை படைத்துள்ளார். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என தம் கல்லறையில் எழுத வேண்டுமென விரும்பிய மேனாட்டு அறிஞர். Answer option A G.U. Pope, George Uglow Pope. இவர் பிறந்த ஆண்டு 1820. இவரோட பெற்றோர் ஜான் போப், கெதரின் யூலாப். உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் 600 செய்யுட்களை நீதி நூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலாக ஜி.யு.போப் அவர்கள் தொகுத்தார். தமது கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று விரும்பிய அறிஞர் ஜி.யு.போப். பகுத்தறிவு, சுயமரியாதை ஆகியவற்றை மக்களுக்கு அளிக்க அரும்பணி ஆற்றியவர் யார்? Answer option A Periyar. தந்தை பெரியார் அவர்களோட இயற்பெயர் ராமசாமி. இவரோட சிறப்பு பெயர்கள் தென்னகத்தின் சாக்ரடீஸ், தமிழகத்தின் ரூசோ, ஈரோட்டு தங்கம், சுயமரியாதை சிங்கம், வைக்கம் வீரர், வெண்டாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன். 1970ஆம் ஆண்டு பெரியார் அவர்களுக்கு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்டது. 1978 பெரியார் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்தியாவின் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1990. அம்பேத்கர் அவர்கள் மராட்டிய மாநிலத்தில் கொங்கன் மாவட்டத்தில் உள்ள அம்பவாடை எனும் சிற்றூரில் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் பிறந்தார். இவருடைய தந்தை ராம்ஜி சக்பால், தாயார் பி. அம்பேத்கர் அவர்களோட இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தனியார் நூலகத்தை அமைத்த பெருமை இவரையே சாரும் என்று அம்பேத்கரை நேரு அவர்கள் பாராட்டியுள்ளார். இவருக்கு 1990ஆம் ஆண்டு இந்திய அரசு பாரத் ரத்னா விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. கூற்று 1, ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் 27/6/1970 அன்று வழங்கப்பட்டது. கூற்று 2, ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் பண்பாட்டு நிறுவனம் பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டத்தை நவம்பர் 13, 1938ஆம் ஆண்டு வழங்கியது. ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று 1, 2 தவறு. ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் 1938 நவம்பர் 13 அன்று சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் வழங்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் பண்பாட்டு நிறுவனம் யுனெஸ்கோ பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டத்தை
27/6/1970 அன்று வழங்கியது.
வேலைவாய்ப்பில் 50 விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் தந்தை பெரியார் அவர்கள். நாட்டு விடுதலையை விட பெண் விடுதலை தான் முதன்மையானது என்று கூறியவரும் தந்தை பெரியார். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்கப்பட வேண்டும் என்று கூறியவரும் தந்தை பெரியார். எச்செயலையும் அறிவியல் கண்ணோட்டத்தை அணுகி ஏன், எதற்கு, எப்படி என்ற வினாக்களை எழுப்பி அறிவின் வழியே சிந்தித்து முடிவெடுப்பது டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பகுத்தறிவு. என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன். அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறியவர் யார்? Answer option B Ambedkar. சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாலேயே இந்த வையகம் வாழ்கிறது என்று கூறியவர் அம்பேத்கர். எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும் என்று கூறியவரும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை போற்றியவர் யார்? Answer option A Periyar. அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். இவர் எழுதிய இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் நூல் பொருளாதாரத்துறையின் சிறந்த நூலாக கருதி பொருளியல் வல்லுநர்களும் பேராசிரியர்களும் பெரிதும் மதித்து போற்றினார்கள். மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே. ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருப்பதியும் திருத்தணியும். மாலவன் குன்றம் திருப்பதி சர்தார் KM Panikkar தலைமையில் மத்திய அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையம் சித்தூர் மாவட்டம் முழுவதையும் ஆந்திராவிற்கு கொடுத்து விட்டது. அப்போ திருப்பதி வந்து ஆந்திர மாநிலத்தோட போயிருச்சு. மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என போராட்டம் தொடங்கி அதன் விளைவாக படாஸ்கர் ஆணையம் அமைக்கப்பட்டு திருத்தணி வரை உள்ள தமிழ் நிலங்கள் மீட்கப்பட்டன. அதை மாலவன் குன்றம் திருப்பதி போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும், திருத்தணியாவது எங்களுக்கு வேண்டும். ம.பொ.சி பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? சிற்றகல் ஒளி இடம்பெற்ற நூல் எனது போராட்டம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. ம.பொ.சி பிறந்த சென்னை பகுதி திருவல்லிக்கேணி. இது தவறு. ம.பொ.சி பிறந்த சென்னை பகுதி ஆயிரம் விளக்கு வட்டம் சால்வன் குப்பம். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் ம.பொ.சி. இது சரி. தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் யார்? Answer option B Quaid-e Millath. Quaid-e Millath அவர்களின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் அவரை காயிதே மில்லத் என்றே அழைத்தனர். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லின் பொருள் சமுதாய வழிகாட்டி. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என இவரை பாராட்டியவர் அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை போற்றியவர் தந்தை பெரியார். பொறுத்துக. திருப்பாதிரிப்புலியூர் ஞானியாரடிகள் ம.பொ.சிக்கு கேள்வி ஞானம் பெருக்கியவர்.
மங்களங்கிழார். வடக்கெல்லை தமிழ் மக்களை ஒருங்கிணைத்த தமிழ் ஆசான். மார்ஷல் ஏ. நேசமணி குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர். Silambu Selvan ம.பொ. Sivagnanam. Answer option A. தவறானது எது? மாநிலத்தில் சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் 1935ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை தொடங்கிய ஆண்டு 1927. சரி. அம்பேத்கர் நாசிக் கோவில் நுழைவு போராட்டம் நடத்தி வெற்றி கண்ட ஆண்டு 1930. இதுவும் சரி. அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற வருடம் 1920. இது தவறு. அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற ஆண்டு 1921. தவறானது எது? 1920இல் அம்பேத்கர் பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார். இது சரி. அம்பேத்கர் ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக 1923ஆம் ஆண்டு முனைவர் பட்டம் பெற்றார். இது சரி. அம்பேத்கர் சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் 1928ஆம் ஆண்டு பெற்றார். இது தவறு. அம்பேத்கர் சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ஆண்டு 1923. அம்பேத்கர் 1915ஆம் வருடம் பண்டைய கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார். இது சரி. காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர். இவ்வுண்மையை நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் அண்ட உரவோன் மருக என்னும் புறப்பாடலை பாடியவர் யார்? Answer option D Venni Kuyathiyar. தவறானது எது? படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகரமுதலி செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி. இது சரி. தமிழ் லெக்சிகன் சென்னை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டது. இது சரி. தமிழ் தோன்றிய முதல் அகராதி சதுரகராதி. இதுவும் சரி. கணினி உதவியுடன் வெளிவந்த முதல் அகரமுதலி தமிழ் லெக்சிகன். இது தவறு. கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி தான் கணினி உதவியுடன் வெளிவந்த முதல் அகரமுதலி. பொறுத்துக. ராணி மங்கம்மாள் மக்கள் நல மேம்பாடு. தில்லையாடி வள்ளியம்மை தென்னாப்பிரிக்கா இந்தியர் போராட்டம். ராமாமிர்தம் அம்மையார் தேவதாசி ஒழிப்பு முறை போராட்டம். முத்துலட்சுமி அம்மையார் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை. Answer option A. உற்ற நோய் நோன்றல் என்னும் குறளுக்கேற்ப தன் துயர் பொறுத்து பிறர் நலம் பேணுவதில் மிகுந்த நாட்டம் கொண்டிருந்தவர் யார்? Answer option A Moovalur Ramamirtham Ammaiyar. தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளராக மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திகழ்ந்தார். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை இவரின் பெயரில் வழங்கி வருகிறது. தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என புகழப்படுபவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர். Answer option C அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாள் பிறந்த ஆண்டு 1899ஆம் ஆண்டு. இவர் தம் 70 ஆண்டு நினைவாக நான் கண்ட பாரதம் என்ற நூலை எழுதியுள்ளார். 1964ஆம் ஆண்டு இவருக்கு தாமரை திருவிருது வழங்கப்பட்டது. தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர். Answer option B அஞ்சலையம்மாள்.
1890ஆம் ஆண்டு கடலூரிலுள்ள முதுநகரில் பிறந்தவர் அஞ்சலையம்மாள். 1921ஆம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போது இவரும் தமது பொது வாழ்க்கையை தொடங்கினார். நீலன் சிலையை அகற்றும் போராட்டம் உட்பட பல போராட்டங்களில் பங்கு பெற்று சிறைக்கு சென்றார்.
வேலூர் சிறையில் இருந்தபோது கருவுற்ற நிலையில் இருந்த இவரை ஆங்கிலேய அரசு வெளியில் அனுப்பிவிட்டு மகப்பேற்றிற்கு பின் மீண்டும் சிறையில் அடைத்தது. நீலன் சிலையை அகற்றும் போராட்டத்தில் தனது 9 வயது மகளையும் ஈடுபடுத்தினார். இவருடன் இவர் மகளும் சிறை தண்டனை பெற்றார். காந்தியடிகள் சிறையில் வந்து பார்த்தபோது இவரின் மகள் அம்மாக்கண்ணுவை தன்னுடன் அழைத்து சென்று வார்தாவில் உள்ள ஆசிரமத்தில் படிக்க வைத்து அவருக்கு லீலாவதி என பெயரும் இட்டார்.